காவியம் பாடவா காதலே.
என்ன குமரி, நான் என்னவோ பெரிய தப்பு பண்ணிட்ட மாதிரியே பேசுறியே. அதுக்கு மாசமா இருக்க பிள்ளை ஒரு நாள் ஆசைப்பட்டா, அதனால இப்ப கொலுசு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். உனக்கு வாங்கி தரதுக்கு நீ என்ன இப்ப மாசமாவா இருக்கா?
அப்போ மாசமா இருந்தா தான் செய்வீங்களோ?
மாசமா இருந்தாதான் செய்வேன்னு கிடையாது. மாசமா இருக்க பிள்ளை ஆசைப்பட்டா அதனால தான் செய்யறேன். இதெல்லாம் யாரும் கேள்வி கேட்காண்டா. போய் உங்க உங்க வேலையை பாருங்க.
ஏத்தே, எனக்கு இதுக்கு ஒரு நீதி கிடைச்சி ஆகணும், நியாயம் கிடைச்சி ஆகணும். உங்க மகன் வரட்டும், எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லி.
சொல்லு, என் மகன் தானே. அவன் என்ன சிங்கமா புலியா? அவன்கிட்ட சொல்ல போறேன்னு என்னைய ஒண்ணும் நீ பயமுறுத்தாண்டா. என் பிள்ளைகிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கணும்னு எனக்கு தெரியும். போக மாதிரி போய் வேலையை பாரு. எம்மாடி மருமவளே, உனக்கு கொலுசு பிடிச்சிருக்குல்ல?
ம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கத்த.
சரிம்மா, நீ உள்ள போய் ரெஸ்ட் எடுப்போ. உனக்கு ஜூஸ் போட்டு அத்தை எடுத்துட்டு வரேன்.
ம், சரி அத்தை.
அது எப்படி அவளுக்கு மட்டும் வாங்கி கொடுக்கலாம்? நானும் இந்த வீட்டு மருமக தானே, அதுவும் நான் மூத்த மருமக. அந்த சரோஜாவுக்கு தங்கத்தில் கொலுசு வாங்கி போட்டிருக்காவ, அதுவும் பதினஞ்சு பவுனு. சரி, பதினஞ்சு பவுன் தான் வாங்கலை, ஒரு பதினாலு பவுன் வாங்கி தரலாம்ல? ம், இல்லை இல்லை, எப்படி பதினாலு போட முடியும்? பதினாறாவது போடணும். ஏன்னா நான் அந்த வீட்டுக்கு மூத்த மருமக. பார்க்கவே கேட்கவே இல்லை, என்ன நினைப்பாவே? அவளுக்கு இவ்வளோக்குள்ள செஞ்சிருக்காவல, உனக்கு எதுவும் செஞ்சாவலான்னு கேட்பாவே. என் மானம் என்ன வருது, மரியாதை என்ன வருது, பிரஸ்டீஜ் என்ன வருது? இன்னைக்கு அவர் வாரட்டாவி அம்மைக்கு இருக்கு. பதினஞ்சு பவுன்ல நானும் கொலுசு வாங்காம விட மாட்டேன். மாசமா இருந்தால் கொலுசு போடுவாங்களோ, மாசமா இல்லைன்னா கொலுசு போடக்கூடாதான். இதெல்லாம் என்ன அநியாயமா இருக்கு? நானும் இந்த வீட்டுக்கு மருமக தானே. பார்த்துக்கிட்டே இந்த கிழவிய.
செல்லம்மா, ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, பதினஞ்சு பவுன் செல்லம்மா. அதுவும் ஒண்ணு இல்லாம வந்தவளுக்கு. ஆமாக்கா, அதை நினைச்சாதான் எனக்கும் வயித்தெரிச்சலா இருக்கு. நான் ஒரே ஒரு பிள்ளை தான் பெத்து வச்சிருக்கேன். அந்த பிள்ளை கல்யாணத்துக்கு ஒரு செயின் தாங்க போட்டாவ, அதுவும் வெறும் மூணே மூணு பவுன்ல. உன் பிள்ளை கல்யாணத்துக்காது ஏதாவது செஞ்சிருக்காவ பேருக்காது. என் பிள்ளைக்கு திடுதிப்புன்ல கல்யாணம் முடிஞ்சது, எதுவுமே செய்யல. இத்தனைக்கும் என் பிள்ளைக்கு அண்ணன் தாய் மாமே. என்ன செஞ்சிருக்காவ இவிய? ஒண்ணுமே செஞ்சதில்ல செல்லம்மா. இந்த வயித்தெரிச்சல ஏன் கேட்க? ஆனா இப்ப மருமவ என்ன ஒண்ணு பதினஞ்சு பவுன்ல கொலுசு பொடியாவ பத்தியலக்கா? ஆமா செல்லம்மா, இத்தனை நாள் அவளை பிடிக்கல பிடிக்கலன்னு தானே சொல்லிட்டு தெரிஞ்சது. இந்த மைனி எல்லாம் போய் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கு. ஆமாக்கா, மூத்த மருமவளுக்கு கூட எதுவுமே செய்ய மாட்டேங்க பத்தியலா. இவளுக்கு பதினஞ்சு பவுனுக்கு கொலுசே போட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, நகை மொத்தத்தையும் அள்ளி கொடுத்தாச்சு. எல்லாம் வயித்துல இருக்க பிள்ளைக்காக தான். நம்மளும் அதை அழிக்கிறதுக்கு எவ்வளவோ பாடுபட்டோம், எதுவுமே நடக்க மாட்டேங்குதே. நம்ம கைனால எதுவுமே வாங்கி சாப்பிட மாட்டேங்காலே. ஏக்கா, மைனி தான் இப்ப ஜூஸ் போட போறேன்னு சொல்லி அவள, அதுல ஏதாவது மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோமாக்கா? எப்படி மிக்ஸ் பண்ண முடியும்? மைனி ஜூஸ போட்டவொடனே எடுத்துட்டு போய் அவ கையில கொடுத்துரும். அவ கையில இருக்கும்போது தான் நம்ம போய் மிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
என்னக்கா பண்றது இப்போ? செல்லம்மா, நீ வேணா மைனி கிட்ட போய் நான் போட்டு தட்டுமான்னு போய் கேக்குறியா? ராசாத்தியக்கா, நம்ம தான் போட்டு கொடுத்தா குடிக்க மாட்டாளே, எதுக்கு நீ போய் கொடுக்குறா? போட்டு கொடுத்துட்டு மைனியை கொண்டு போய் கொடுக்க சொல்லு. எனக்கு சொல்றிய? ஆமா செல்லம்மா, நீயே போட்டு நீயே எடுத்துட்டு போனா தானே அவ குடிக்க மாட்டா. நீ போட்டு மைனிகிட்ட கொடுத்து விடு, நான் தர மாத்திரைய அதுல கலந்துரு. ஆ சரிக்கா.
சரோமா,
ஆனந்த் வந்துட்டீங்களா? என் காலை பாருங்க.
சரோ கொலுசு போட்டிருக்க, அதுவும் பார்க்க தங்கம் மாதிரி இருக்கு.
இது தங்க கொலுசுதான் ஆனந்த்.
என்ன சொல்ற சரோ, தங்க கொலுசா?
ஆமா ஆனந்த், பதினஞ்சு பவுனா. உங்க அம்மா தான் எனக்கு இதை வாங்கிட்டு வந்து போட்டு விட்டாவ.
அப்படியே சரோ, எங்க அம்மையே போட்டு விட்டாளா?
ஆமா ஆனந்த், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? உங்ககிட்ட நான் ஒரு நாள் கொலுசு கேட்டேன்ல.
ஆமா
நீங்க கூட உங்க அம்மாட்ட கேட்கும்போது உங்க அம்மா வாங்கி தர முடியாது சொன்னவல்ல ஆனந்த்?
ஆமா சரோ.
ம், அதை ஞாபகம் வச்சுட்டு உங்க அம்மா இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்காவ.
அப்படியா?
ஆமா ஆனந்த், மாசமா இருக்கும்போது எல்லாத்தையும் ஆசைப்பட்டதெல்லாம் செய்யணுமா, அதுக்கு தான் உங்க அம்மா இந்த கொலுசை வாங்கிட்டு வந்திருக்காவ ஆனந்த். ஆனா பதினஞ்சு பவுன் ரொம்ப அதிகம்ல.
ஆமா சரோ, எங்க அம்மா இப்படி மாறுவான்னு நினைச்சு கூட பார்க்கல. எங்க அண்ணன் பிறந்த நாளைக்கு ஒரு பிரேஸ்லெட் வாங்கி போடுவோமான்னு கேட்டதுக்கு எங்க அம்மா யாசுனா. அதுவும் ஒரு பவுன்ல தான் சரோ. அதுக்கு எங்க அம்மா வேண்டான்னு சொல்லிட்டா.
ஆமா ஆனந்த், எனக்கு தெரியும்ல. ஆனா உங்க அம்மா எப்படி இப்படி எல்லாம் மாறினவ?
எல்லாம் பேரன் பேத்திக்காக தான் சரோ.
ம், வயித்துல இருக்க பாப்பா தான் எனக்கு இந்த மாதிரிலாம் உங்க அம்மையை நல்லது செய்ய வைக்குது.
ஆமா சரோ, நம்ம பாப்பா ரொம்ப நல்ல பாப்பா. பிறக்கக்கு முன்னாடியே உன்னைய ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்குது.
ஆமா ஆனந்த், நம்மளும் நம்ம பாப்பாவை ரொம்ப சந்தோஷமா பார்த்துக்கிடணும்.
ஆமா சரோ, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். நம்மளுக்கு நம்ம குழந்தை இப்பவே நல்லது செய்யற மாதிரி நம்மளும் நம்ம குழந்தைக்கு நிறைய நல்லது செய்யணும்.
ஆமா ஆனந்த், நல்ல அப்பா அம்மாவா இருக்கணும். அதுக்கு நம்ம நிறைய சம்பாதிக்கணும். நம்ம ஹோட்டல்ல நல்லா பார்த்துக்கிடுங்க ஆனந்த். முந்தைய மாதிரி நம்ம ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் கஷ்டப்பட்டுறக்கூடாது.
ம் சரி சரோமா. சரி, நீ ஏதாவது சாப்பிட்டியா?
அத்தை இப்பதான் ஜூஸ் போட போயிருக்காவ ஆனந்த். வந்த பிறகு குடிப்பேன். உங்களுக்கு சேர்த்து போட்டுட்டு வர சொல்லட்டுமா?
வேண்டாம் சரோ, நான் காப்பி குடிக்கிறேன்.
ம் சரி ஆனந்த்.
மைனி, என்ன பண்ணிட்டு இருக்கிய? பார்த்தா தெரியலையாங்க, மாதுளை பழத்தை பிச்சுக்கிட்டு இருக்கேன் என் மருமவளுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கிறதுக்கு. அப்படியா மைனி, நேராச்சுல பால் கறக்கணும்ல? ஆமா செல்லம்மா, அத மறந்துட்டேனே. டாக்கு புக்குன்னு ஜூஸ் அடிச்சு கொடுத்துட்டு போய் பாலை கறக்கேன். மைனி, ஜூஸ் நான் போடிய மைனி, காபி குடிக்கணும் போல இருக்குன்னு ராசாத்தி அக்கா சொன்னாவ. நீங்க போய் வீட்டுக்கு பாலை கறந்துட்டு வந்துருங்க மைனி, நான் அதுக்குள்ள ஜூஸ் போட்டு வச்சிரேன். அப்படியே காபி குடிக்கணும் போல இருக்கோ. நான் போய் முதல்ல ஒரு மாட்டுல மட்டும் பாலை பாலை கறந்து எடுத்துட்டு வாரேன். நீ அதுக்குள்ள ஜூஸ் போட்டுறியா செல்லம்மா? ஆ போட்டுறேன் மைனி. <laughs> ஜூஸையும் போட்டுறேன், மாத்திரையும் மிக்ஸ் பண்ணிடுறேன்.
வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன குழந்தை?
ஏங்க, உங்க அம்மா என்ன செஞ்சிருக்காவோ தெரியுமா? அந்த சரோஜா இருக்கால, அவளுக்கு கொலுசு வாங்கி கொடுத்துருக்காவங்க.
அப்படியே குழந்தை, எங்க அம்மாவை வாங்கி கொடுத்தாங்க?
ஆமாங்க, உங்க அம்மா தான் வாங்கி கொடுத்துருக்காவ. அதுவும் வெள்ளி கொலுசு கிடையாது, தங்க கொலுசு.
ஆ அப்படியா? எங்க அம்மா சரோஜாக்கு தங்கத்திலேயே கொலுசு வாங்கி கொடுத்தாங்க. பரவாயில்லையே குழந்தை, ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆமா, ஆச்சரியமா தான் இருக்கு. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாவே இருக்கு. எனக்கு ஒரு கொலுசு கூட வாங்கின்னு தரலங்க. அவளுக்கு பதினஞ்சு பவுன்ல தங்க கொலுசு வாங்கி கொடுத்துருக்காவ.
குழந்தை, உனக்கு தான் கொலுசு இருக்குல்ல. சரோஜாக்கு எங்க அம்மா எதுவுமே இது வரைக்கும் செஞ்சதே கிடையாது. அவங்க யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னு திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ இவ்வளோ பாசமா கொலுசுலாம் வாங்கி கொடுத்ததை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு குழந்தை. நீ எதுக்கு அதை பிரச்சனை பண்றா?
என்னது சந்தோஷமா இருக்குதா? எனக்கு சங்கடமா இருக்கு. இந்த ஊர் உலகத்துல என்னை பத்தி என்ன நினைப்பாவே? சின்ன மருமகளுக்கு மட்டும் எல்லாம் செஞ்சுட்டு எனக்கு ஒண்ணுமே செய்யாம இருந்தா எப்படி இருக்கும்? இதெல்லாம் சரியில்லைங்க. உங்க அம்மாட்ட போய் உடனே கேட்டு சண்டை போட்டு எனக்கு வாங்கி தாங்க.
குழந்தை, நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது குழந்தை. சரோஜா இந்த வீட்டில் எவ்வளோ தெரியுமா கஷ்டப்பட்டிருக்காங்க. எங்க அம்மா எப்பவுமே அவங்கள திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நானே நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஏன் இப்படி சண்டை போடுறீங்கன்னு கூட கேட்டிருக்கேன். எதுவுமே புரிஞ்சிக்காம அவங்கள துரத்தி கூட விட்டுருக்காங்க. எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அவங்களும் இவ்வளோ நாள் பொறுத்து இருந்திருக்காங்க குழந்தை. நீ இதுக்கெல்லாம் பொறாம பிடிக்க கூடாது.
நான் ஒன்றும் பொறா பிடிக்கல, எனக்கு வாங்கி தர சொல்லுங்கன்னு தான் சொல்லியேன். இல்லைன்னா பதினஞ்சு பவுனில் கொலுசு எனக்கு நீங்கள் வாங்கி தாங்க.
பதினஞ்சு பவுண்ட்லலாம் கொலுசு வாங்க முடியாது குழந்தை. என்கிட்ட அந்த அளவுக்குலாம் காசு இல்லை. அக்கௌண்ட்ல ஒரு அஞ்சு லட்சம் போல தான் இருக்கு குழந்தை. எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டா அப்புறம் கையில சுத்தமாக காசே இருக்காது. இப்போ உனக்கு தங்க கொலுசு ரொம்ப அவசியமா? ஏதோ அவங்களுக்கு அம்மா ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் சரோஜாக்கு அம்மா எதுவுமே செஞ்சதில்ல, அதனால செஞ்சிருப்பாங்க. உனக்கு ஏற்கனவே கல்யாணத்தோட செஞ்சிருக்காங்கல்ல, அதனால இந்த கொலுசுலாம் இப்போ வேண்டாம் குழந்தை, கொஞ்சம் அமைதியா இரு.
முடியாதுங்க, முடியவே முடியாது. எனக்கு கொலுசு வாங்கி தந்தே ஆகணும். இல்லைன்னா நான் இந்த வீட்டிலே இருக்க மாட்டேன், வீட்டை விட்டு போயிடுவேன்.
குழந்தை என்ன பேசுற நீ? ஒரு கொலுசுக்காகலாம் வீட்டை விட்டு போறேன்னு சொல்வியா?
பிறகு அவ சின்ன மருமவா, அவ எனக்கு முன்னாடி சல்லு சல்லுன்னு தங்க கொலுசை போட்டுக்கிட்டு நடந்துக்கிட்டு திரியா. நான் வெள்ளி கொலுசை போட்டு நடக்கணுமா? முடியாதுங்க, அதெல்லாம் முடியவே முடியாது. வாங்க, உங்க அம்மாட்ட வந்து பேசுங்க, எனக்கும் தங்க கொலுசு வாங்கி போட சொல்லுங்க.
குழந்தை, இந்த மாதிரி அவங்களுக்கு செஞ்சிருக்கு உனக்கு செய்ய சொல்லி நான் போய் கேட்டா சண்டை தான் வரும் குழந்தை. வீட்டுக்குள்ள சமாதானமும் சந்தோஷமும் இருக்காது, சண்டையும் பிரச்சனையும் தான் வரும். நான் சொல்றது புரிஞ்சிக்க குழந்தை. தங்க கொலுசுலாம் இப்போ வேண்டாம். உனக்கு தான் நகை இருக்குல்ல, இப்போ இந்த கொலுசு உனக்கு அவசியமா வேணுமா?
வேணும். அவ போட்டிருக்கா, நானும் போட்டே ஆகணும். இனி வெளியே தெருவில் போகும்போதெல்லாம் அவள் தங்க கொலுசை போட்டு சல்லு சல்லுன்னு நடப்பா. யார் கேட்டாலும் எங்கள் மாமியார் வாங்கி தந்தாவோ வாங்கி தந்தாவோன்னு சொல்லுவா. அப்புறம் எல்லாரும் என்கிட்ட கேட்பா, உனக்கு தங்க கொலுசு எங்க? நீ இந்த வெள்ளி கொலுசை போட்டுட்டு நடந்தால் நல்லாவா இருக்கும்? இல்லை கேட்கவேலுக்கு தான் என்னால் பதில் சொல்ல முடியுமா?
அது மட்டும் இல்லாமல் எனக்கு இருக்க மரியாதையே போயிடும். இந்த வீட்டில் நான் மூத்த மருமகளா இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம்?
குழந்தை தங்க கொலுசு போட்டாதான் நீ மூத்த மருமகன்னு எல்லாரும் ஒத்துப்பாங்களா? என்ன பேசுறா நீ?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. இப்போ வாங்க உங்கள் அம்மாட்ட போய் கேளுங்க. எனக்கு இன்னைக்கு இப்போவே கொலுசு வேணும்.
அம்மா கிட்ட எல்லாம் கேட்க முடியாது குழந்தை, பிரச்சனை தான் வரும்.
அப்போ சரி, நீங்கள் வாங்கி தாங்க. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் மேலாச்சு, எனக்கு நீங்கள் என்ன வாங்கி தந்திருக்கீங்க?
குழந்தை எதுக்கு இப்படி பேசுறா? வெளியே போகும்போது நீ எது கேட்டாலும் நான் வாங்கி தானே தந்திருக்கேன்.
தங்க கொலுசு வாங்கி தந்திருக்கீங்களா? இல்லை தங்கத்தில் வேற ஏதாவது எனக்கு வாங்கி தந்திருக்கீங்களா? ஒன்றுமே வாங்கி தரல, சேலை மட்டும் தான் வாங்கி தந்திருக்கீங்க. எனக்கு கொலுசு கண்டிப்பாக வேணும்.
முடியாது குழந்தை, நீ எவ்வளவு கேட்டாலும் கொலுசு மட்டும் நான் வாங்கி தரமாட்டேன். கொலுசு வீண் செலவு. அது மட்டும் இல்லாம நீ சரோஜா கூட போட்டி போடுற, இதெல்லாம் நல்லது இல்லை குழந்தை. நாளைக்கே வேற ஏதாவது பெருசா வாங்கி கொடுப்பாங்க, உடனே அதையும் வாங்கித்தாங்கன்னு கேட்பா. நான் அப்போ பணத்துக்கு எங்க போறது குழந்தை? என்கிட்ட அவ்வளோலாம் பணம் இல்லை. எங்க அம்மா ஏற்கனவே பதினஞ்சு பவுன் நகை உனக்கு போட்டிருக்காங்கல்ல, நீ ஏன் அதை பத்தி யோசிக்க மாட்டா? கொலுசே ஏன் பாக்குறா?
இங்கே பாருங்க, முடிவாக கேட்க இப்போ எனக்கு நீங்கள் வாங்கி தருவீங்களா தர மாட்டீங்களா?
தரமாட்டே குழந்தை, இதோட கொலுசை மறந்துரு.
கொலுசை மறக்கணுமா? நான் இவருக்கு பொண்டாட்டி தானே, ஒரு கொலுசு வாங்கி தந்தா என்ன? இந்த வீட்டுக்கு மூத்த மருமக தானே? இல்லை அத்தை தான் வாங்கி தந்தா என்ன? எனக்கு மட்டும் எதுக்கு ஓராஞ்சனை பண்ணியாவ? கல்யாணத்தோட போட்டதுக்கு நான் என்ன கேட்டேனோ? இப்போதான் நான் கேட்க வாங்கி தந்தா என்ன? இதை நான் சும்மா விட மாட்டேன்.
மைனி, மைனி, மைனி. என்ன செல்லம்மா? ஜூஸ் போட்டுட்டியோ? ஆமா மைனி, ஜூஸ் போட்டுட்டேன். இது கொண்டு போய் சரோஜாட்ட கொடுத்துருங்க. ம் சரி செல்லம்மா, இதுல பால் இருக்கு, கொண்டு போய் காய். முடிஞ்ச எல்லாருக்கும் காபி போட்டு கொடுத்துரு செல்லம்மா. ஆ சரி மைனி, தாங்க. சீக்கிரம் கொண்டு போய் கொடுத்துருங்க மைனி. ஆ சரி செல்லம்மா. மைனி ஜூஸை கொண்டு போயிட்டு சரோஜா குழந்தை இன்னையோட க்ளோஸ். எம்மாடி மருமவளே, இந்தாம்மா ஜூஸ்.